சிறுகதை. முனைவர் ஆ. சந்திரன் அவரின் படைப்பில் கமலா வீட்டோடு பறந்து போனாள். கதைப்பதிவு மார்ச் 25, 2019. இரவு கனவில் தன்னுடைய தாத்தாவின் ஆவி சொன்ன அந்த பேருந்தில் ஏறினாள் கமலா. அவர் சொன்னதற்கு மாறாக காலியாக இருந்த அந்த பேருந்தில் ஜன்னல் ஓரம் அமர்ந்தாள். தாத்தா காணாமல் போனபோது அவர் பறந்து போனதாக அந்த ஊரில் பரவலாக பேசப்பட்டது. அப்போது அவள் சிறுமியாக இருந்ததால் அது பற்றி பெருசாக அலட்டிக் கொள்ளவில்லை. அதன் பிறகு பலமுறை தாத்தாவின் ஆவி நள்ளிரவில் வந்து அவளை பார்த்து டாட்டா காட்டி செல்லும். ஆனால் நேற்றைய நாள் வழக்கத்திற்கு மாறாக அவளை அப்பேருந்தில் புறப்பட்டு வருமாறு கூறி சென்றது. தாத்தா உயிருடன் இருந்தபோது அவள் அவருடைய சுண்டு விரலை பிடித்து கொண்டு துள்ளி குதித்து ஓடுவாள். இல்லை இல்லை காற்றில் பறப்பாள். அப்படி ஒரு நாள் பறந்து கொண்டிருக்கும் போது அவளுக்கு பறக்கும் வீட்டில் அமர்ந்தபடி ஆகாயத்தில் வலம் வர வேண்டும் என்று தோன்றியது. அந்த யோசனையை அவள் அவரிடம் கூறியபோது, அப்படி பறக்க உனக்கு ஒரு காலம் கனிந்து வரும், அதுவரை அது பற்றி யாரிடம் எதுவும் கூறாதே என்றார். அது அவளுடைய மனதில் பசுமையாக பதிந்தது. அது பற்றி அவள் யாரிடம் மூச்சு விடவில்லை. ஆமையாக நகர்ந்து கொண்டிருந்த பேருந்து வேகம் எடுத்தது. சிறுமியாக இருக்கும்போது மரம், செடி, கொடிகள், பறவைகள், ஆடு, மாடு எதை எதையோ பார்த்தாலும் அப்படியே மெய்மறந்து நிற்பாள் கமலா. அவையெல்லாம் விரட்டி கட்டிடங்களால் அடிக்கப்பட்டதால் இப்பொழுது அங்கொன்று இங்கொன்றுமாக ஒரு சில மட்டுமே தாக்குப்பிடித்திருக்கின்றன. அவையும் மோசமான நிலையில் உள்ளன. அவற்றை பார்த்து அவளுடைய முகத்தில் கவலை அரும்பியது. சாலையோரம் இருந்த கருவேல மரத்தை கடந்தபோது அதில் தங்கியிருந்த கருங்குருவி பறந்து வந்து கமலாவின் தோள் மேல் அமர்ந்து கொண்டது. குருவியின் கால்களில் இருந்து சிதறிய வேங்கை மரத்தின் மணம் அவள் மேனி முழுவதும் பரவியது. அதனால் அவள் முகத்தில் அரும்பியிருந்த கவலை விஸ்வரூபம் எடுத்து கண்களை கவ்வியது. அப்போது அவள் கூந்தலில் பதுங்கியிருந்த வாள் உருவி கொண்டு வந்து அப்பறவையின் கழுத்தை வெட்டி இரு துண்டாக்கியது. உருவிய வாளின் முனைப்பட்டு அறுபட்ட அவள் கூந்தல் முகத்தில் கவ்வியிருந்த கவலை கட்டி இழுத்து கொண்டு காற்றில் பறந்து சென்றது. திரும்பவும் அவள் பார்வை எவ்வித சலனமுமின்றி பேருந்தை கடந்து போய்க் கொண்டிருந்த வீடுகளை ரசிக்க தொடங்கியது. அவள் சிறுமியாக இருந்தபோது அவளுடைய வீட்டை சுற்றி பச்சை பசேல் என காட்சி அளிக்கும். அந்த அழகை ரசிக்கும் ஆர்வத்தில் உணவு உண்ணக்கூட மறந்து போவாள். அப்படி மறந்து போய் அம்மாவிடம் பலமுறை அடி வாங்கிய அனுபவம் அவளுக்குண்டு. ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை, வளர்ந்து விட்டாள். அதனால் தன்னுடைய தாத்தா காணாமல் போனதற்கு தன்னுடைய அம்மாவின் நடத்தையே காரணம் என்பதை அவள் மூளை கண்டுபிடித்து விட்டது. ஆனால் அது பற்றி அவள் ஒருபோதும் அம்மாவிடம் வாய் திறக்கவில்லை. அதற்கான காரணம் அவளுடைய அம்மாவுக்கு நன்கு தெரியும். அதனால் அவள் அது பற்றி மூச்சு விடவில்லை. அத்துடன் அவள் கமலாவை அடிப்பதையும் நிறுத்திவிட்டாள். இவ்வாறான யோசனைகள் அவளை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது அவற்றை விரட்டடித்தது அந்த வீடு.
அதை உற்று பார்த்தாள். மிக அற்புதமானதாக அது அவளுக்கு தெரிந்தது. வீடு கட்டினால் அந்த மாதிரியான வீடுதான் கட்ட வேண்டும் என்று அவள் உடலில் குடியிருந்த ஆவி சொன்னது. எந்தவித வண்ணமும் இல்லாத அந்த வீட்டின் அழகை வியந்து பார்த்து கொண்டிருக்கும் போது, என்ன அம்மா வீடு கட்ட போறீங்களா என்ற குரல் கேட்டு திரும்பினாள். அவள் அமர்ந்திருந்த சீட்டில் வந்து அமர்ந்தவரின் வாயிலிருந்து வெளியான வார்த்தை அது. அவர் கேட்டவர் அவளுடைய பதிலை எதிர்பாராமல் தொடர்ந்தார். வீடு கட்டுவது மிக பெரிய கலை அம்மா. வீடு கட்ட ஏற்ற நல்ல நிலத்தை பார்த்து வாங்க வேண்டும். வாஸ்து பார்க்க வேண்டும். மணல், ஜல்லி, கட்டுங்கல், செங்கல், சிமெண்ட், கம்பி எல்லாம் தரமானதாக பார்த்து வாங்க வேண்டும். நாங்கள் எல்லாம் வீடு கட்டும்போது ரொம்ப சலிசாக இருந்தது. ஆனால் மணலிலிருந்து எல்லா பொருட்களும் கிடுகிடுன்னு விலை ஏறி போச்சு. அதனால் நிறைய பேர் வாடகை வீட்டில் காலத்தை கழித்து விட்டு போயிடுறாங்க என்று பிரங்க மாதிரி தொடர்ந்து கொண்டிருந்த அவருடைய பேச்சுக்களை காதில் வாங்கி கொண்டே இருந்த அவளுடைய கண்கள் ஜன்னலுக்கு வெளியே எதையோ தேடிக்கொண்டிருந்தன. தன்னுடைய தாத்தாவின் கைகளை பிடித்து கொண்டு பறந்தபோது வாழை, நெல், தென்னை என கண்ணு கெட்டிய தூரம் வரை வயல்வெளிகளாக இருந்த அந்த இடம்தான் இது என்பதற்கு அடையாளமாக இருந்த அந்த ஆலமரத்தின் விழுதுகள் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது. அந்த மரம் எவ்வளவு காலமாக இருக்கிறது என்று அந்த ஊரில் இருக்கும் வயதான தாத்தாக்களுக்கு கூட தெரியாது என்று அவளுடைய தாத்தா அப்போது கூறியதை அவருடைய ஆவி அவளுக்கு இப்போது கண்முன் கொண்டு வந்து காட்டியது. ஆனால் இப்போது அந்த மரத்தை சுற்றி பெரிய பெரிய வீடுகள் முளைத்து வானளவில் உயர்ந்து நின்றன. அவை மரத்தை சூழ்ந்திருந்தன. அவற்றுக்கிடையே சிறு சிறு இடைவெளி மட்டும் இருந்தன. அங்கெல்லாம் கற்கள் முளைத்திருந்தன. அவை விரைவில் வளர்ந்துவிடும் என்ற செய்தியை காற்றில் தவழ்ந்து கொண்டிருந்த சொற்கள் பரப்பி கொண்டிருந்தன. அவற்றை கடந்து பேருந்து போய்க் கொண்டிருந்த போது அந்த ஆலமரத்தில் தலைக்கீழாக தொங்கிக் கொண்டிருந்த வௌவால் ஒன்று பறந்து வந்த அவளுடைய தலையில் அறுபட்ட கூந்தலில் பதுங்கி கொண்டது. அப்போது அவள் அணிந்திருந்த ஆடைக்குள் மழை பொழிந்தது. அதனால் அவளுடைய உடல் நடுங்கியது, ரோமங்கள் சிலிர்த்தன. பிரம்ம முகூர்த்தம், அதுதான் வீடு கட்ட உகந்த நேரம். அப்போதுதான் வீடு கட்ட ஆயத்தி போட வேண்டும். அதைவிட அவசியம் வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும் நேரம். எத்தனை பேருக்கு தான் கட்டிய வீட்டை பற்றிய கனவு முதல் முறையாக எப்போது தனக்கு வந்தது என்று தெரியும். இவருக்கு இந்த மாதிரியான வீடுதான் என்று மேலே இருப்பவன் அல்லவா தீர்மானிக்கிறான். அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்ய முடியும்? சிலருக்கு நல்ல வீடாக அமைகிறது, சிலருக்கு அப்படி அமைவதில்லை. சிலர் மிகவும் கஷ்டப்பட்டு வீடு கட்டுகிறார்கள், சிலர் சிரமமின்றி வீடு கட்டி முடித்து விடுகிறார்கள். வீடு கட்டி முடித்தாலும் வண்ணம் அடிப்பதில் சிக்கல் ஏற்படுகிறது. சிலரால் வண்ணம் அடிக்க முடிவதில்லை, அதனால் அப்படியே விட்டு விடுகிறார்கள். இன்னும் சிலர் வெள்ளை சுண்ணாம்புடன் திருப்தி அடைந்து விடுகிறார்கள். தன்னுடைய வீட்டிற்கு சிவப்பு வண்ணம் தீட்டி சிலர் அழகு பார்க்கிறார்கள். பச்சை மஞ்சள் என பல வண்ணங்களை தங்களுடைய வீட்டிற்கு கொண்டு வருபவர்களும் உண்டு என்ற பெரியவரின் நீண்ட பேச்சுக்கள் அவருடைய காது வரை சென்று உள்ளே நுழைய முடியாமல் தோற்று அவரிடமே திரும்பி சென்றன.
அப்போது பேருந்து ஆதியூரை நெருங்கி கொண்டிருந்தது. சாலையோரம் இருந்த பலகையில் ஆதியூர் 2 கிலோமீட்டர் என்று வாசகம் பெரிதாக இருந்தது. அதை கடந்து போய்க் கொண்டிருந்த சில நிமிடங்களுக்கு பிறகு பேருந்தில் பயணிகள் கவனத்திற்கு, தங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இன்னும் சற்று நேரத்தில் பேருந்து ஆதியூரில் நுழையப் போகிறது என்ற குரல் ஒலித்து அடங்கியது. அப்போது பேருந்தில் 4 பேர் மட்டுமே இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்து கொண்டு நடத்துனர் ஓட்டுநருடன் பேருந்திலிருந்து இறங்கிவிட்டார். வேலை நேரம் முடிந்ததால் நுழைவாயிலை கடந்தபோது பேருந்து குலுங்கியது. ஆதியூர் கோட்டை அன்புடன் வரவேற்கிறது என்ற வார்த்தையுடன் அங்கு பேரமைதி நிலவியது. ஆகாயத்தில் இருந்து வந்த நீர்த்துளி கூம்பு வடிவ மலை முகட்டில் மயங்கியிருந்த கமலாவின் நெற்றியில் வீழ்ந்தது. அந்த அதிர்வில் அவள் விழித்தாள். அவள் சிறுமியாக இருக்கும்போது கண்ட கனவு வீடு அவளுக்கு அங்கு தயாராக இருந்தது. அதில் ஏறிக்கொண்டாள். அவள் அந்த வீட்டின் உள்ளே சென்றதும் அவ்வீட்டின் வாயில்கள் ஒவ்வொன்றாக பூட்டப்பட்டன. அவற்றை அவள் எண்ணிக்கொண்டிருந்தாள். 9வது வாயில் பூட்டப்பட்ட போது அவளுக்கு பேருந்து அதில் இருந்த 3 பேரும் என்ன ஆனார்கள் என்று நன்றாக தெரிந்தது. அத்துடன் அவள் இருந்த வீடு பறந்து கொண்டிருப்பதை அவள் உணர்ந்தாள். கமலாவை பற்றி இவ்வளவு விஷயங்களை துல்லியமாக கூறும் நான் யார் என்று கேட்கிறீர்களா? நான் தான் அவளுடைய நிழல். நீங்கள் இக்கதையை வாசிக்கும் போது நான் காற்றில் கரைந்திருப்பேன்.